ஃப்ரெண்ட்ஸ், உங்களோட வீடு வாங்குற கனவை நினைவாக்கி கொண்டிருக்கோம். உங்களோட A to Z market channel வந்து இப்போ ஒரு கேட்டட் கம்யூனிட்டி வீடு பார்க்க வந்திருக்குங்க. இந்த வீடு எங்க இருக்குன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பார்க்குற வீடியோக்கெல்லாம் லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸில் யாருன்னா வீடு லேண்டு பார்த்துட்டு இருப்பாங்க, அவங்களும் நம்ம சேனலை கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்க. அழகழகான வீடுங்க. இது வந்து போரூர் ஜங்ஷனுக்கு ரொம்ப நியர்பைலே இருக்குங்க. ஸோ இந்த ப்ராப்பர்ட்டியை பற்றியும் தகவலுக்கு ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்க. எல்லாமே வந்து 1000 ஸ்கொயர் ஃபீட்டில் கட்டின வீடு தாங்க. புக்கிங் நல்லா வந்து கடகடன் முடிஞ்சிட்டு இருக்குங்க. ஸோ அதனால லிமிடெட் ஹவுசஸ் தான் இருக்குது. உடனே ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணிட்டு உங்கள் கனவு இல்லத்தை சீக்கிரம் வந்து பாருங்க. இந்த வீடை பற்றிய ரிவ்யூ பார்க்கலாம். இது வந்து 1000 ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் லேண்டில் ஈஸ்ட் ஃபேசிங்கில் ஒரு 24 ஃபீட் ரோடில் நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு ரோடு, ஸ்பேஷியஸான வீடுங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கேட் கொடுத்துருக்காங்க. இதுலேருந்து இது வரைக்கும் வந்து கார் பார்க்கிங் கேட்டு, இது விசிட்டர் கேட்டுங்க. ஸோ நல்ல ஒரு தனியாகவே வந்து உங்களுக்கு வந்து விசிட்டர் கேட்டு தனியாக கொடுத்துருக்காங்க. ஒரு ஒரு வாட்டியும் பெரிய பெரிய கேட்டை திறக்கணும்னு தேவையில்லை. இந்த சின்ன கேட்டை திறந்து கூட உள்ளே போயிடலாம். அது நல்லா ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு குவாலிட்டியாகவே பண்ணியிருக்காங்க. இது வந்து கார் பார்க்கிங் ஏரியாங்க. ரஃப் டைல்ஸ் போட்டு உங்களுக்கு வந்து மேலே ஸ்பாட் லைட்லாம் பண்ணி அழகாக வந்து எலிவேஷன் டைல்ஸும் ஒட்டி அழகாக சூப்பராகவே இருக்குங்க. இது வந்து செட்பேக் ஏரியா தான். ஒரு ஒரு வீட்டுக்கும் உங்களுக்கு வந்து எந்த வித அட்டாச்மெண்ட்டும் இருக்காதுங்க. நல்ல ஒரு ஃப்ரெஞ்ச் ஆஃப் விண்டோ பண்ணியிருக்காங்க. மெயின் டோருக்கு முன்னாடி ஒரு சேஃப்டி கேட் பண்ணியிருக்காங்க. மெயின் டோர் வந்து டீக்கில் வந்து ஃபுல்லாகவே அழகாக பாலிஷ் பண்ணியிருக்காங்க. கார்விங்ஸோடு இருக்குங்க. உள்ளே என்ட்ரானோடனே ஹால் தாங்க பார்க்குறோம். ஹால் பாருங்கள் எவ்வளோ ஸ்பேஷியஸாக நல்ல ஒரு பெரிய உட்டன் விண்டோ வச்சு உங்களுக்கு வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. ஹாலோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 16க்கு ஒரு 18ன்ற சைஸில் உங்களுக்கு ஹாலோட சைஸ் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இதில் மேலே வந்து ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா ஃபால் சீலிங் பண்ணி உங்களுக்கு அழகாக ஒரு டிசைனிங் பண்ணியிருக்காங்க. ஹாலோட ஃபுல் வியூ தான் காட்டுறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பூஜை யூனிட்டு, இது வந்து டிவியோட யூனிட் தாங்க. இது நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு ஹால் தாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ரெஸ்ட் ரூமுங்க. ஒரு 5க்கு 6ன்ற சைஸில் உங்களுக்கு வந்து ரெஸ்ட் ரூம் சீலிங் வரைக்குமே உங்களுக்கு வந்து டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. ரெஸ்ட் ரூம்ல வந்து பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வாயு மூலையில் கிச்சனுங்க. கிச்சனோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10க்கு 17 சைஸில் நல்ல பெரிய கிச்சன் தாங்க. ஸோ மாடுலர் கிச்சன்லாம் பண்ணி உங்களுக்கு ஸ்பைஸ் ரேக்லாம் எல்லாம் வச்சு நல்ல ஒரு டைல்ஸ் போட்டு ஒரு கபோர்ட்லாம் கொடுத்து நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு கிச்சன் தாங்க பார்த்துட்டு இருக்கோம். எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குது பாருங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே வந்து கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒரு நல்ல ஒரு கலர் காம்பினேஷனில் உங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்கேருந்து வந்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூமோட டோரும் நல்ல ஒரு ஃப்ளஷ் டோர் தான். பெட்ரூமோட சைஸ் வந்து பார்த்தா 10க்கு 10ன்ற மாதிரி ஒரு நல்ல ஒரு பெரிய உட்டனில் விண்டோ கொடுத்துருக்காங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட் கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவுமே பார்க்கறதுக்கு நல்ல ஸ்பேஷியஸாக இருக்குது. வாங்க மாடிக்கு போயிட்டு மாடியில் இருக்க பெட்ரூமும் போய் பார்க்கலாம். ஸ்டெப்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே கிரானைட்டில் பண்ணியிருக்காங்க. சைடில் வந்து உங்களுக்கு லைட் செட்டப்லாம் பண்ணி கொடுத்துருக்காங்க.
இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எஸ்எஸ்ல ரெயிலிங் போட்டு டஃப்லான் கிளாஸ் போட்டுருக்காங்க. நல்ல ஒரு அகலமான படிக்கட்டு தான் பார்க்குறோம். இங்கேருந்து கீழே வியூ பாருங்கள். மேலே வந்தீங்கன்னா மேலே இது ஒரு லாபி ஏரியா மாதிரி பண்ணியிருக்காங்க. அங்கேருந்து இது வந்தீங்கன்னா இது வந்து பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூமோட டோரும் நல்ல ஒரு ஃப்ளஷ் டோர் தான். இந்த பெட்ரூம் பாருங்கள், எவ்வளோ பிரம்மாண்டமாகவும் டபுள் கலர் ஷேடில் உங்களுக்கு வந்து நல்லா ரெண்டு விண்டோ வச்சு உட்டன் விண்டோ வச்சு நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு பெட்ரூம் தாங்க. பெட்ரூமோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 16க்கு 18ன்ற சைஸில் உங்களுக்கு வந்து பெட்ரூம். மேலே வந்து ஃபால் சீலிங், லைட் செட்டப் எல்லாமே சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஒரு பிரம்மாண்டமான வீடு தாங்க. ஒரு குட்டி மாளிகைன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ஸ்பேஷியஸாகவும் இருக்குது. இதில் ஒரு அட்டாச் டாய்லெட்டும் இருக்குங்க. பிவிசியில் டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. சீலிங் வரைக்கும் உங்களுக்கு வந்து டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. எவ்வளோ பிரம்மாண்டமாகவும் எலிகன்ட் ஸ்டைலில் அழகாக செம்மையாக இருக்குங்க. லாபிலேருந்து மறுபடியும் வந்தீங்கன்னா இது வந்து இன்னொரு பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூமோட டோரும் ஃப்ளஷ் டோர் தான். நல்ல ஒரு அழகான ஒரு டோர் தான். இதுலேயும் ஒரு ரெண்டு விண்டோ கொடுத்துருக்காங்க. இங்கே ஒரு விண்டோ, இங்கே ஒரு விண்டோ. 11க்கு 19ன்ற சைஸில் உங்களுக்கு வந்து இந்த பெட்ரூம்ங்க. இதில் வந்து அட்டாச் டாய்லெட்டு, இது சீலிங் வரைக்கும் டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. இதுலேயும் வந்து ஃபால் சீலிங்கு, கபோர்டு எல்லாமே பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு பால்கனி போகிற வழிங்க. இதுலேயும் வந்து எலிவேஷன் டைல்ஸ்லாம் அழகாக ஒட்டி நல்லாவே சூப்பராகவே பண்ணியிருக்காங்க. இதோட ஃபுல் வீடியோ வேணுனாலும் ஸ்க்ரீனில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். சேனலில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்க்குற வீடியோக்கெல்லாம் லைக் கொடுங்க. ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மேலும் விவரங்களுக்கு உங்களோட கனவு இல்லம் உங்களோட சொந்தமாக என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். இதே மாதிரி நம்ம நிறைய வந்து பட்ஜெட் வைஸில் பிளேலிஸ்ட் கொடுத்துருக்கோங்க, இதுவும் செக் பண்ணி பாருங்கள். உங்களோட மனசுக்கு பிடிச்ச வீடு அதுலேயும் அமையலாம். எதுனா டவுட்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி ஒரு அழகான வீட்டோட வீடியோ உங்களை சந்திக்கிறேன். Tata, see you, bye.